ஆஹையா ஆசனம் சமர் பாதய பாஜம் சமர் அஸ்தோஜம் சமர் முய சமர்ப்பே நமஸ்தே அஸ் பகவரா மகா தய திரிபுராயா மத்தியுஞ்ச ேஸ்வரா சதாசி மான்தேவாசு நம ஓம் நம சிவாயம் நிதனபனபாதிய நம ஓம் ஊம் ஊர்வலிங்கா நம ஓம்ணா நம ஓம்லிங்கா நம ஓம் சுர்ணா நம ஓம் சுணிங்கா நம ஓம் பவாய நம ஓம் பவலிங்காய நம ஓம் சர்வாய நம ஓம் சர்வங்கா நம ஓம் ஜா நம ஓம் ஜாலிங்கா நம ஓம் ஆய நம ஓம் ஆமிங்கா நம ஓம் பரமாய நம ஓம் பரமலிங்காய நம ஓம் சிவாய நம ஓம் சிவலிங்காய நம ஓம் நம சிவாய சிவாயம் சிவாய நம ஓம் மகேஸ்வராய நம ஓம் சாம்பவே நம ஓம் சசிசேகரா நம ஓம் சசிசேகராய நம ஓம் வாமதேவாய நம ஓம் கவரே நம ஓம் கபர்தினே நம ஓம் ஓம் சூலபாடே நம ஓம் கட்வாங்கிணே நம ஓம் விஷ்ணுவல்ல நம ஓம் சிவவிஷ்டா நம ஓம் அம்பிகா நம ஓம் ஸ்ரீகண்டா நம ஓம் பத்தவாத்சலாய நம ஓம் பய நம ஓம் சர்வ நம ஓம் திரலோகேஷா நம ஓம் சிவப்பி நம ஓம் உகராய நம ஓம் கபாலே நம ஓம் காமாரே நம ஓம் அந்தசுரசூதனாய நம ஓம் கங்காசரா நம ஓம் லாட்டாட்சா நம ஓம் கால காலா நம ஓம் கிருநிதை நம ஓம் பீமாய நம ஓம் பருவஸ் தா நம ஓம் மிருகபானே நம ओम जटाधराय नम ओं कैलासवासने नम ओम कवचने नम ओं कठोराय नम ओं त्रिपुरांतकाय नम ओं वृषाकाय नम ओं वृषभारूढ़ाय नम ओं भस्मोदोलित विग्रहाय नम ओं सर्व नम ओं त्रैमूर्त नम ओमीश्वराय नम